அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 2 ஏக்கரா விவசாய நிலம் தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2 ஏக்கர் விவசாய நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம Pollachi டு கோவை NHல kinathukadavu, கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து சரியாக ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவே நியரஸ்ட், ரொம்ப பக்கமாக இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ரீசேலுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த land கண்டிப்பாக சூட் ஆகும். farm ஹவுஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு, farm மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி இந்த மாதிரி வளர்த்துறவங்களுக்கு, ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த land வந்து சூட் ஆகுங்க. ஒரு போர் இருக்குது, sub மோட்ரு போட்டிருக்காங்க, சோலார் பேனல் இருக்குது. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி சௌகரியம் இருக்குது. உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து வெஸ்ட்டு உங்களுக்கு மேற்கு பக்கமானு பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தண்ணிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்கும், மழையும் கிடைக்கும். கேரளா மழை நல்லாவே கிடைக்கக்கூடிய ஏரியாவும் கூட. நல்ல ஒரு செம்மண் பூமி. சுற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னம்புள்ள வச்சுருக்காங்க. தென்னம்புள்ள வச்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வயசு ஆச்சு. ரோட் ஃபேஸிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 ஏக்கருக்கு 400 அடி ரோட் ஃபேஸிங் கிடைக்குங்க. நம்ம 2 ஏக்கர் இல்லைனாலும் உங்களுக்கு 1 ஏக்கர் வேணும்னாலும் 1 ஏக்கர் வாங்கி கொடுத்துடலாம். 1 ஏக்கருமே கண்டிப்பாக தார் ரோடு ஃபேஸிங் கிடைக்கும். இல்லை 2 பேர் சேர்ந்து வாங்கினீங்கனாலும் கண்டிப்பாக பிரித்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஃபென்சிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 பக்கம் ஃபென்சிங் இருக்குதுங்க. இன்னும் ஒரு சைடு ப்ளஸ் இன்னும் ஒரு சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அரைவாசி கொஞ்சம் மட்டும் ஃபென்சிங் போட்டாலே போதும். ரொம்ப சூப்பரான லேண்டுங்க. லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 65 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக எடுக்கும்போது நம்ம பிரித்து எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து ரேட்டு மாறும். இந்த land பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.